அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.MS.UshaNandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, PCOS, PCOD Speciality Center, Saibaba Colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரேங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நிறைய பெண்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த விஷயம், குறிப்பா இந்த பனிக்காலத்துல எனக்கு வந்து கால் வெடிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த பாத வெடிப்புக்கு என்னெல்லாம் காரணங்கள் இருக்கலாம், அதற்கு நீங்க வீட்டில் இருந்தபடியே என்ன மாதிரியான தீர்வுகளை காண முடியும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஸோ ஏன் தெரியுங்களா பாதத்துல மட்டும் வெடிப்பு வருது? உடம்புல எல்லா இடத்துலையும் வெடிப்பு வரலாம்ல, ஏன் பாதத்துல மட்டும் வெடிப்பு வருது தெரியுங்களா? அந்த பாதத்துல வந்து எண்ணெய் சுரபிகள் கிடையாது. அதனால ஈஸியா வந்து அதுல நமக்கு ட்ரைனஸ்னால வெடிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம முன்னோர்கள், குறிப்பாக நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா தலைக்கு டெய்லி காலைல தூங்கி எழுந்திரிச்சோன்னே எண்ணெய் தடவுவாங்க. தடவி முடித்தோடனே கையில் மிச்சம் இருக்கிற எண்ணெயெல்லாம் எடுத்து கை காலெல்லாம் தடவிட்டு குறிப்பாக பாதத்து பக்கம்லாம் தடவி விடுவாங்க. ஸோ என்ன ரீசனாக இருந்திருக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா, இந்த பாதத்தில் நமக்கு அந்த எண்ணெய் சுரபிகள் கிடையாது, நம்ம தான் எண்ணெய் தடவணும் அப்படிங்கிறது. ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, யாரெல்லாம் அந்த பாத பராமரிப்புக்கு தேவையான விஷயங்கள் பண்ணலை, ஒரு ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் ஜஸ்ட் ஒரு தேங்காய் எண்ணெய் கூட நம்ம அப்ளை பண்ணலைன்னா கண்டிப்பாக நமக்கு வெடிப்பு வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி சுடு தண்ணியை ஊற்றி ஊற்றி கால் கழுவுறவங்களுக்கு வெடிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோல்டு வெதர், டெம்பரேச்சர் சேஞ்சஸ் அதெல்லாம் நமக்கு வந்து வெடிப்பை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறவங்களுக்கு வெடிப்பு இருக்கும். நிறைய தூரம் நடக்கிறோம், வெறுங்காலில் நடக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வெடிப்பு வரலாம். உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஒரு மலை ஏறுறோம் ஒரு சுவாமி கும்பிடுறதுக்காக அப்படிங்கும் பொழுது வெடிப்பு வரலாம். உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வெடிப்பு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சில நோய் நிலைகள்லையும் இந்த மாதிரி பாத வெடிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ், சர்க்கரையோடைய அளவு கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாத வெடிப்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. சொரியாசிஸ் மாதிரியான தோல் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கும் பாதத்துல வெடிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கெமிக்கல் அலர்ஜிஸ் ஏதாவது உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா டாய்லெட் டிடர்ஜென்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துணி துவைக்கிறதுக்காகவோ பாத்திரம் கழுவுறதுக்காகவோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டிடர்ஜென்ட்ஸ்னால கூட இந்த பாதம் வெடிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இத்தனை காரணங்கள் இருக்கு உங்க பாதத்துல வெடிப்பு வரத்துக்கு. இன்னைக்கு இளம் பெண்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஹை ஹீல்ஸ் போடுறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு அந்த பாத அழுத்தம் அதிகமாகி ரத்த ஓட்டம் சீரா இல்லாம இருந்து பாத வெடிப்பு வரத்துக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு.
ஹீல்ஸை கவர் பண்ணி நம்ம ஷூஸ் போட்டோம் அப்படின்னு சொன்னால், ஃப்ளாட்டாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம நம்மளை பாதுகாத்துக்க முடியும். தண்ணி குடிக்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்க உடம்ப வந்து ஹைட்ரேட்டடாக பார்த்துக்கல அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக வந்து இந்த பாத வெடிப்பு இருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து விட்டமின் சி குறைபாடும் விட்டமின் இ குறைபாடும் இருக்குது அவங்க ரத்தத்தில் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பாத வெடிப்புன்னு சொல்லக்கூடிய பித்த வெடிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இத்துணை காரணங்கள் இருக்குது. இதில் நம்ம என்ன தப்பு பண்ணுறோங்கிறத யோசிக்கணும் இல்லைங்களா? எடுத்த உடனே போய் மாய்ஸ்சரைசர்ஸ், க்ரீம்ஸு அது இதுன்னு வாங்கி போடுறோமே ஒழிய தண்ணி குடிக்கிறோமா, சத்தான ஆகாரம் சாப்பிட்றோமா, ஹை ஹீல்ஸ் போடாமல் இருக்கோமா, பாதத்துக்கு தேவையான ரொட்டீன்ஸ் ரெகுலராக பண்ணுறோமா அப்படின்னு பண்ணாமல் நம்ம நிறைய க்ரீம்ஸ் வாங்கி போட்டாலும் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? உங்களுடைய சத்து குறைபாடை சரி பண்ணுறதுக்கு டெய்லி ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க. இது உங்கள் பாதத்துக்கு தேவையான அந்த நொரிஷ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு 5 பாதாம் பருப்பு இரவு ஊற வச்சு காலையில் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் இ சத்து வந்து இந்த வெடிப்பை சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒரு 2 மக்கு சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் திரிபலா சூரணம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு குடிநீர் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பேசினில் அந்த தண்ணியை ஊற்றிட்டு பொறுக்கிற சூடு வந்த பிறகு உங்கள் பாதத்தை அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் அதில் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் அது மூலமாக வெளியேறிடும். ஏன்னா திரிபலா சூரணத்தில் வைட்டமின் சி சத்து இருக்குது. வைட்டமின் சி சத்து தான் வந்து ஸ்கின் ரிப்பேரிங் விட்டமின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ தோலை வந்து சீர்படுத்தக்கூடிய தன்மை வந்து திரிபலா சூரணத்துக்கு இருக்கு. ஸோ நீங்கள் அதை பாதத்தில் டிப் பண்ணி வச்சிருக்கும் பொழுது அதில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா வெளியேறிடும். அதுக்கப்புறம் ஒரு சாஃப்டான கிளாத் வச்சு பாதத்தை நல்லா தொடச்சிட்டு வைட்டமின் இ சத்து நிறைந்த பாதாம் ஆயிலை வந்து நீங்கள் காலில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைங்கிறவங்க சாதாரணமாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணால் கூட நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். ரொம்ப வெடிப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க அடர்த்தி அதிகமான எண்ணெயை யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணலாம். விளக்கெண்ணெயோடு கொஞ்சமாக மஞ்சள் கலந்து யூஸ் பண்ணும் பொழுது இந்த வெடிப்பு வந்து நல்லா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வெடிப்பில் இச்சிங் இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக குப்பை மேனி, கொஞ்சமாக வேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதை பாதத்தில் ஒரு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இச்சிங் நல்லா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பாத வெடிப்பு நல்லா க்யூர் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து டேனின்கிற சத்து பொருள் இருக்கக்கூடிய கடுக்காய் பொடி, மாசிக்காய் பொடி அதெல்லாம் எடுத்து அது கூட வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி பாதத்தில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக படிப்படியாக அது குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மருதாணி இலைகள் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அது கூட வந்து கொஞ்சமாக பால் விட்டு நல்லா அரைச்சி பாதத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் படிப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பாத வெடிப்பும் பித்த வெடிப்பும் நல்லா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடவே ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 லிட்டர்ஸாவது நீங்கள் தண்ணி குடிக்கணும். இது எல்லாமே பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பனிக்காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் வரக்கூடிய இந்த பாத வெடிப்பு பித்த வெடிப்புக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.